தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் கவித்திறமையிலும் புலமையிலும் உருவான ஒரு இனிமையான கவிதை, கானம், பாடல். இந்த கவிதை பாடல் இடம்பெற்ற திரைக்காவியம் 1962ஆம் ஆண்டு திரைக்கு வெளிவந்த சாரதா என்ற ஒரு திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தினை தயாரித்து இயக்கம் செய்தவர் பிரபல இயக்குனர் கே.எஸ்.கோபாலகிருஷ்ணன் அவர்கள். இதற்கு இசையமைப்பு திரை இசைத்திலகம் கே.வி.மகாதேவன் ஐயா அவர்கள். இதில் எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்கள், விஜயகுமாரி அவர்கள், எஸ்.வி. ரங்காராவ் அவர்கள், சந்தியா அவர்கள், புஷ்பலதா அவர்கள், அசோகன் அவர்கள் என்று ஏராளமான நட்சத்திரங்கள் தோன்றி அற்புதமாக நடித்திருப்பார்கள். இந்த திரைக்காவியத்தில் அனைத்து பாடல்களுமே அற்புதமான பாடல்கள். அனைத்துமே கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் கைவண்ணத்தில் உருவான பாடல்கள். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால், அதாவது இந்த திரைக்காவியம் வெளிவந்த ஆண்டிலிருந்து இன்று வரை பெண் அழைப்பு என்று சொல்வார்களே, திருமணம் முடிந்து பெண்ணை அழைத்து வரும் பொழுது இந்த பாடல் இடம்பெறாத மண விழாக்களே இருக்காது. மணமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, மனமிருக்கும் குணமகளே வா வா, ஒரு கோவில் வாசல் திறந்து வைக்கோம் வா வா என்ற பாடல். கண்ணானால் நான் இமையாவேன், காற்றானால் நான் கொடியாவேன், மண்ணென்றால் நான் மழையாவேன், மழை என்றால் நான் பயிராவேன், கண்ணானால் நான் இமையாவேன். தட்டு தடுமாறி நெஞ்சம் கை தொட்டு மலர் மேனி கெஞ்சும், தட்டு தடுமாறி நெஞ்சம் கைப்பட்டு விளையாட கெஞ்சும், சிட்டு முகம் காதல் சொல்லும், சிட்டு முகம் காதல் சொல்லும், கைப்பட்டு மலர் மேனி துள்ளும், தட்டு தடுமாறி நெஞ்சம் போன்ற பாடல்கள். அத்துணை பாடல்களுமே அவ்வளவு இனிமையாக இருக்கும் இந்த காவியத்திலே.
அதில் குறிப்பிடத்தக்க வகையில் இந்த பாடலை கேட்டிராத எந்த ஒரு தமிழ் மகனும் இருக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு இனிமையான பாடல். இந்த பாடலினை நான் என்னுடைய பள்ளி பருவத்திலே அப்பொழுதெல்லாம் இது போன்ற முக்கிய அம்சங்கள் எல்லாம், இசை கேட்பதற்கான அம்சங்கள் எல்லாம் அப்பொழுது இல்லை. ஆக வானொலிதான் நமக்கு அப்பொழுது இந்த இசை கேட்பதற்கான ஒரு கருவி. அதிலே இரவு 9 மணி முதல் 10 மணி வரை இலங்கை ஒலிபரப்பு கூட்டு ஸ்தாபனம், கொழும்பு சர்வதேச வானொலி நிலையம் இது போன்ற பாடல்களை அனுதினமும் ஒளிபரப்புவது உண்டு. அதில் எப்படியாவது 2 நாட்களுக்கு ஒரு முறை, 3 நாட்களுக்கு ஒரு முறை இந்த பாடல் கண்டிப்பாக இடம்பெற்றுவிடும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பாடல். அதில் நமது அன்பு அறிவிப்பாளர்கள் KS ராஜா அவர்களும் BH Abdul Hameed அவர்களும் அந்த நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கும் அந்த இனிமையான தமிழ் மொழி அவ்வளவு அற்புதமாக இருக்கும். இவற்றையெல்லாம் ரசித்து ரசித்துத்தான் என்னுள் இந்த தமிழ் பற்று மேலோங்கி நின்றதற்கு காரணம் என்று நான் கருதுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு இனிமையான பாடல். நாயகியின் தந்தையார் ஒரு கல்லூரியின் தாளாளர். அங்கே பேராசிரியராக பணிபுரியக்கூடிய நாயகன் இவர்கள் வீட்டிலேயே தனியாக இருக்கக்கூடிய விருந்தினர் இல்லத்திலே தங்கி அங்கேயே பணிபுரிந்து வருகிறார். அவர் மீது நாயகி மையல் கொள்கிறார். மையல் கொண்டு அந்த காதலை வெளிப்படுத்துகிறார். அந்த காதல் வெளிப்படுத்தக்கூடிய விதம், அவர் காதலிப்பது நாயகனுக்கும் தெரியும். ஆனால் அவர் கல்லூரி தாளாளரின் மகள், இவரோ கல்லூரியில் பணிபுரியக்கூடிய ஒரு பேராசிரியர். இந்த ஏற்றத்தாழ்வு காரணமாக அவர் நாயகியை தவிர்த்து கொண்டே வருகிறார். அந்த நேரத்திலே இடம்பெறும் வகையிலே நாயகி கற்பனையில் அவரோடு இந்த பாடலை பாடுவது போல அந்த காட்சி அமைப்பு இயக்குனர் திலகம் KS Gopalakrishnan அவர்கள் அற்புதமாக இந்த காட்சி அமைப்பினை வைத்திருப்பார். இதில் இந்த பாடலை பாடியவர்கள் டாக்டர் P.B. Srinivas ஐயா அவர்களும் கவிக்குயில் பி.சுசிலாம்மா அவர்களும் அவ்வளவு இனிமையாக இந்த பாடலை பாடியிருப்பார்கள்.
ஆக இந்த பாடலின் வெற்றிக்கு காரணம் இந்த பாடலை பாடிய P.B. Srinivas, பி.சுசிலா அவர்களா, இசையமைத்த திரை இசை திலகம் கே.வி.மகாதேவன் அவர்களா, அல்லது இந்த காட்சியில் நடித்த எஸ்.எஸ். ராஜேந்திரனும் விஜயகுமாரியும் அவர்களா, அல்லது இயக்குனர் திலகம் கே.எஸ்.கோபாலகிருஷ்ணன் அவர்களா என்று யோசித்து பார்க்கும் பொழுது இவர்கள் அனைவரும் சேர்ந்து தங்கள் முழு திறமையையும் வெளிக்கொணர்ந்து கொண்டு வந்த பாடல்தான் இது என்று சொல்ல வேண்டும். இந்த பாடலிலே ஒரே ஒரு வீணை, ஒரு வயலின், ஒரு தபேலா, இந்த வாத்திய கருவிகள் மாத்திரம்தான் வந்து கொண்டே இருக்கும். வேற பிரம்மாண்டமான இசையமைப்பெல்லாம் கிடையாது. இதில் டாக்டர் P.B. Srinivas ஐயா அவர்களுக்கும் பி.சுசிலா அவர்களுக்கும் மாத்திரம் அவர்களுடைய அந்த குரலிற்கு முக்கியத்துவம் கொடுத்து கே.வி.மகாதேவன் ஐயா அவர்கள் இந்த பாடலை அற்புதமாக கொடுத்திருப்பார். அந்த பாடலில் நாயகி தன்னுடைய காதலை நாயகனிடத்திலே எடுத்து நயமாக உரைப்பது போலவும், அதற்கு நாயகன் அவர் மனது புண்படாத வகையிலே அதை தவிர்ப்பது போலவும் அவ்வளவு அற்புதமாக கவியரசர் அந்த கவிதையினை படைத்திருப்பார். ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? காதல். அந்த ஒருவன் ஒருத்தியை மணந்து கொண்டால் அந்த உரிமைக்கு பெயர் என்ன? குடும்பம். நினைத்தவன் அவளை மறந்துவிட்டால் அந்த நிலைமையின் முடிவென்ன? துயரம். பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்து விட்டால் அங்கு பெண்மையின் நிலை என்ன? மௌனம். ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? காதல். இரவும் பகலும் உன்னுருவம் அதில் இங்கும் அங்கும் உன்னுருவம். இரவும் பகலும் உன்னுருவம் அதில் இங்கும் அங்கும் என்னுருவம்.
அடக்கம் என்பது பெண்ணுருவம், அதை அறிந்தால் மறையும் என் உருவம். அடக்கம் என்பது பெண்ணுருவம், அதை அறிந்தால் மறையும் என் உருவம். மறைக்க முயன்றேன் முடியவில்லை, உன்னை மறக்க முயன்றேன் நடக்கவில்லை. மறைக்க முயன்றேன் முடியவில்லை, உன்னை மறக்க நினைத்தேன் நடக்கவில்லை. நினைக்கும் நிலையிலும் நான் இல்லை, உன்னை நெருங்கும் தகுதியும் எனக்கில்லை. ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? காதல். கேட்டேன் கேட்டது கிடைக்கவில்லை, என்னை கேலி செய்தாய் மனம் பொறுக்கவில்லை. கேட்டேன் கேட்டது கிடைக்கவில்லை, என்னை கேலி செய்தாய் மனம் பொறுக்கவில்லை. வாதம் செய்வது என் கடமை, அதில் வழியை காண்பது உன் திறமை. வாதம் செய்வது என் கடமை, அதில் வழியை காண்பது உன் திறமை. கண்டேன் கண்டது நல்ல வழி, அது காதலருடனே செல்லும் வழி. கண்டேன் கண்டது நல்ல வழி, அது காதலருடனே செல்லும் வழி. சொன்னேன் பலமுறை யாசிக்கிறாய், நீ சொன்னதை நானும் யோசிக்கிறேன். ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? காதல். எவ்வளவு ஒரு இனிமையான கானம். அந்த வானொலியிலே இந்த பாடலினை கேட்கும் பொழுது, அந்த இசையினை பாடலோடு கேட்டு ரசிக்கும் பொழுது நமது உள்ளம் பூரிப்படைந்து சிறகடித்து பறக்க ஆரம்பித்துவிடும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பாடல் இந்த பாடல். இந்த பாடலை கேட்டிராத தமிழ் மக்கள் யாரும் இருக்க இயலாது என்றுதான் நான் கருதுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். நேரம் கிடைக்கும் பொழுது, வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நீங்கள் உங்களது அலைபேசியிலே இந்த பாடலை தெரிவு செய்து கேட்டு ரசித்து பாருங்கள். உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?